செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா இங்க மகளிர் தினத்தை ஒட்டி நலத்திட்ட உதவி கொண்டா கொண்டாந்துதாங்க ஆனா இதை தெரிஞ்சுகிட்ட எங்க மாவட்ட செயலாளர் மோகன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க எங்க பின்னாடி நாங்க மாற்று கட்சியில இருந்து வந்திருக்கோம் இன்னைக்கு எங்க பின்னாடி இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் உங்கள்ட்ட எல்லா வீடியோவும் இருக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் நாங்க திரட்டி ஒரு இடத்துல நிக்கக்குள்ள பொதுச் செயலாளர் வந்து டூ வீலர்ல அதாவது வேற வழியா கூட்டு போறாரு இது எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எங்க பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் நாங்க வந்து இவரு இவரை இவரை தள்ளிட்டு நாங்க மாவட்ட செயலாளர் ஆயிருவோன்ற ஒரு பயம் மாற்று கட்சியில இருந்து வந்ததால தளபதியே சொல்லிருக்காரு அவங்களுக்கு உரிய இடம் கொடுக்கணும்னு நான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு வந்து டிஎம் கே கவுன்சிலரா இருந்தேன் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு நான் கவுன்சிலரா போகலையே கில்லி சுகர்னான்ற பேரோட உள்ள போன தளபதி பேரோட தமிழ்நாட்டில முத போன கவுன்சிலர் நான் தான் தளபதி கட்சி ஆரம்பிச்சாரு கட்சி ஆரம்பிச்ச அடுத்த செகண்ட் எல்லாத்தையும் உதறி கிடச்சிட்டு இன்னைக்கு நான் வந்து தளபதி பின்னாடி வந்துட்டேன் என் பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிறதால

தளபதி அவர்கள் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தன்னை நிலைநிறுத்தி நிறுத்தி கொண்டிருக்காரு இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாங்களாம் ஒரு காலத்தில் தளபதிக்கு ரசிகராக இருந்தோம் இன்னொன்று அவருடைய எளிமை பணிவு அந்த அந்த ஒரு அவருடைய கேரக்டரை பார்த்து நாங்கள் இன்றைக்கி ஒரு இந்த கட்சிக்குள்ளே எங்களை நாங்கள் இணைத்திருக்கோம் நான் ஒரு மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தேன் அண்ணன் பக்கத்தில் இருக்கிற அண்ணன் ஒரு மாற்று கட்சியில் இருந்தாங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன இங்கே பிரச்சனை நடக்குதுன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதி இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொடுக்க இன்னைக்கு வந்து பொறுப்பாளர்கள் அறிவிச்சதுல எந்த இதுலயுமே மாவட்ட நிர்வாகத்துல தலித்துகளுக்கு இடம் கொடுக்கல அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையாக இஸ்லாமியர் வாழும் பகுதி இந்த விழுப்புரம் பகுதி இஸ்லாமியர்களுக்கும் தகுந்த விகிதாச்சார அடிப்படையில் இவங்க பொறுப்பு போடல இன்னொன்னு இவங்க வந்து யாரை பார்த்தாலும் மாற்று கட்சியில இருந்து வந்தவங்க மாற்று கட்சியில இருந்து வந்தவங்க அப்படின்னு இதே ஒரு குறையை முன் வச்சு எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க ஏன்னா நாங்க தளபதிக்காக வந்திருக்கிறோம்

இன்னைக்கு வந்து மாற்று அரசியலை முன்னெடுக்கிறான்னு சொல்லி தான் நாங்களாம் வந்திருக்கிறோம் ஊழலற்ற ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பேன் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த கட்சியில் எங்களை இணைச்சிருக்கிறோம் ஆனால் இதெல்லாம் தளபதிக்கு தெரியுமா தளபதி விஜய் அவர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல இதை அவர் உரிய நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா இங்க வந்து வர பொறுப்பாளர் அத்தனை பேருக்குமே பணம் கொடுத்துருக்காங்க அதுக்கான ரெக்கார்டு எங்கள்ட்ட இருக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எங்கள்ட்ட இருக்கு அதெல்லாம் கேட்க போய் தான் நாங்கள் இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறோம் ஊழலற்ற ஒரு ஆட்சி நிர்வாகத்தை உங்களால் கொடுக்க முடியும்னா பொறுப்பு வாங்கும் பணம் வாங்கிட்டு எப்படி கொடுக்க முடியும்

தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட ஐந்து கொள்கை தலைவர்களை முன்னிறுத்தி இருக்கிறாங்க ஐந்து கொள்கை தலைவருக்கும் இங்க படம் வச்சிருக்கிறோம் இங்க வந்து ஐந்து கொள்கை தலைவருக்கும் படம் வச்சிருக்கிறோம் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்கிறாரு பெரியார் இருக்கிறாரு அஞ்சலி அம்மாள் இருக்கிறாங்க இங்க காமராஜர் இருக்கிறாரு வேலுநாச்சியார் இருக்கிறாங்க இந்த இதுக்கு நாங்க எவ்வளவு செலவு பண்ணிருப்போம் கிட்டத்தட்ட ரெண்டா இன்னைக்கு வந்து மூணு மணிலேருந்து நாங்க இந்த இடத்துல நிக்கிறோம் இதுதான் மெயின் வழி உடனே சொல்ற ஒரு கட்சியோட நாகரிகம் நாகரிகம் என்ன இப்படிதான் வந்தாகணும் வழி நாங்க எங்களுடைய குறைய சொல்றதுக்காக நாங்க நிக்கிறோம் நாங்க புறக்கணிக்கப்படுறோம் எண்ணற்ற இளைஞர்கள் தம்பிகள் புறக்கணிச்சு நிக்கிறாங்க அதனால எங்க குறைய சொல்றதுக்காக நாங்க இந்த இடத்துல அணி திரட்டி நாங்க நிக்கிறோம் ஆனா இதை கூட கூர்ந்து கவனிக்க

சொல்லுங்க சொல்லு தளபதி கோரிக்கை தளபதி தெரிந்தவர்களை கூட வைத்துக்கிட்டு அரசியல் பண்ணணும் கொள்கை தலைவர்கள் அறிவிச்சா மட்டும் போதாது அந்த கொள்கை தலைவர்களை அறிந்து அவர்களுடைய கொள்கைகளை இந்த மண்ணில் விதைக்கக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்களை இந்த கட்சியில் இணைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் ஊழல்வாதிகளை வைத்துக்கொண்டு கொண்டு இங்க ஊழலை ஒழிக்க முடியாத தோழர்களே மீண்டும் மீண்டும் நாங்க இது வந்து என்னன்னா தளபதிக்கு கொடுக்கிற வேண்டுகோள் ஏன்னா தளபதி தன்னுடைய தொழிலை விட்டுட்டு இருநூறு கோடி சம்பளத்தை விட்டு விட்டு இன்னைக்கு இந்த பொது சமூகத்துக்கு வேலை செய்யணும்னு சொல்லி வந்திருக்காரு அப்பேற்பட்ட சூழ்நிலையில இவங்க எல்லாருமே தளபதி ஏமாத்துறாங்க இதே மாதிரி கட்சி நடத்தினா டெபாசிட் கூட வாங்காது தமிழகத்துல தமிழக வெற்றி கழகம் வேணா நாங்க சேலஞ்ச் பண்ணி சொல்றோம் ஆமா ஆமா சார் இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா ஒரு பொதுச் செயலாளரு வராரு இவரோ பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டு அதாவது போலீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்காத ஒரு ரோட்டில் கூட்டு போகிறாருன்னா ஒரு சுயசிந்தனை வேணும்ல ஏன்ப்பா என்ன டூ வீலரில் கூட்டு போகிறேன்னு என்ன லேட்டானாலும் இப்போ இன்றைக்கி இவ்வளோ தொண்டர்கள் இங்கே காத்துட்ருக்காங்களா அதாவது ஆக்சுவலாக அது பொது செயலாளருக்கு தெரியுமா இல்லை அவருடைய நாலேஜ் தெரியாமல் அவர் மாவட்ட செயலாளர் என்ன சொல்லி கூட்டு போகிறாருன்றது தெரியாது ஏன்னா பொது நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் பொதுச்செயலாளர் டைரெக்டாக நான் சொல்ல விரும்பல இருந்தாலும் பொதுச்செயலாளர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த பக்கம் போனீங்கன்னா டிராஃபிக்காக இருக்கும் இப்படி சுற்றி போனீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க ஆனால் இருந்தாலும் பொதுச்சியாளர் அவங்களும் வந்து இப்போ இவ்வளோ பேர் எப்படியாக இருந்தாலும் நிற்பாங்க இன்றைக்கி பாருங்கள் கிட்டக்கிட்ட லட்சக்கணக்கான செலவு பண்ணி எல்லாம் பேனர் வச்சுருக்காங்க எல்லாமே இளைஞர்கள் அதெல்லாம் அவங்களெலாம் ஏமாற்றப்படுறாங்கள பொதுச்சியாளர் எங்கள் பேனரை பார்த்து மாட்டாரா எங்கள் பேனரை பார்த்துட மாட்டாரா எங்கள் பேரை படிச்சிட மாட்டாரா அப்படின்ற விஷயம் தெரியல இது மாற்று வழியில் போகிறதே வந்து அவர் எப்படி வந்து இதை ஏற்றுக்கிட்டாருன்றதை எங்களுக்கு புரியல சார் கிட்டத்தட்ட மூணு எங்க கிட்ட சொன்ன தகவல் வந்து நாலு மணிக்கு பொதுச் செயலாளர் சொன்னார் நாலு மணிக்கு நாங்க மூணு மணிக்கு இங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க மூணு மணியில